அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு எதை கேட்டாலும் ஏழே நிமிடத்தில் நிறைவேற்றி தரும். சும்மா ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் நீங்கள் சொன்னால் போதுங்க. இதை சொல்லும் போதே இது உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிவிடும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மந்திர வார்த்தைன்னு கூட சொல்லலாங்க. அதாவது லட்சக்கணக்கான பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றி தந்த மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தை. நம்பிக்கையோட யார் யாரெல்லாம் இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்றீங்களோ நிச்சயமாக நீங்கள் வெறும் கையில் போகவே மாட்டீங்கங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பலனை உடனடியாக கொடுக்கும் நம்பிக்கையோட சொல்கிற பட்சத்தில் அது என்ன அந்த மந்திர வார்த்தை, அதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு தேவதையோடைய பேரை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உடனடியாக நீங்கள் எதிர்பார் எதிர்பார்த்த பணம் ஒரு மணி நேரத்திலே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேருக்கு அவங்க கேட்ட பணம் கிடைச்சிருக்கு. அந்த வீடியோக்கு கீழே நிறைய பேர் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா இந்த தேவதையோடைய பெயரை சொன்னதின் மூலமாக அவங்களுக்கு அறுபதாயிரம் பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு அந்த சகோதரி சொல்லியிருக்காங்க. நம்ம பதிவு ஒவ்வொன்றும் அவங்களுக்கு பலன் கொடுத்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கையில் இருபத்தி நாலு இந்த சுக்கரமேட்டில் ஆறு அப்படின்றத எழுத சொன்ன பாருங்கள், அதுவுமே அவங்களுக்கு பலன் கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அந்த தேவதையோடைய பெயரை நீங்கள் சொல்லுங்கள். சில பேருக்கு ஒரு மணி நேரத்தில் கிடைக்கலாம், ரெண்டு மணி நேரத்தில் கிடைக்கலாம், ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேலே போகாது. சின்ன சின்ன அமௌண்ட்டு உடனே கிடைச்சிடும். நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நேற்று கூட்டு பிரார்த்தனையில் யார் யாரெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ ரெண்டு வீடியோவிலையும் சொல்லியிருக்கிற அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை சாயப்பாவும் வராகியனையும் இந்த பிரபஞ்சமும் நிறைவேற்றி தரும். அதே போல் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஒரு மந்திர வார்த்தையை ஒரு ஏழு நிமிடம் மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். நீங்கள் மனதில் என்ன நினச்சிட்டு இந்த மந்திர வார்த்தையை சொல்கிறீங்களோ அது உடனடியாக உங்களுக்கு நிறைவேற்றி தரும். இதை சொல்லும் போதே இது உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிடுங்க. நிறைய பேர் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. அதாவது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய நிறைவேறாத எந்த ஒரு வேண்டுதலையும் நிறைவேற்றி தரும். இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் எதற்கு வேண்டும் என்றாலும் சொல்லலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ, நல்ல வேலை வேண்டும், சீக்கிரமாக நல்ல முறையில் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், உடலில் இருக்கிற நோய்கள் முழுவதும் நீங்கணும், நீங்கள் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணிருக்கீங்க அதில் செலக்ட் ஆகணும், இப்போ குழந்தைகள் எல்லாம் எக்ஸாம் எழுதுகிறாங்க பாருங்கள், அந்த எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், செம்டம் எடுக்கணும் அப்படின்னாலும் சொல்லலாம். பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேரணும் அப்படின்னாலும் இதை தாராளமாக சொல்லலாம். சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுது, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் பணம் தேவைப்படுது, அதற்கும் இதை தாராளமாக சொல்லலாம்.
அடுத்தது வெளியில் யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அந்த பணம் உங்கள் கைக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் சொல்லலாம். கடன் தொகை முழுவதும் நீங்கணும், கடன் பிரச்சனை முழுவதும் நீங்கணும், அந்த கடனை அடைக்கக்கூடிய தொகை உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னாலும் இதை தாராளமாக சொல்லலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு போகாமல் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு சுத்தமாக இருக்கும்போது மட்டும் சொல்லணுங்க. நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு சொல்லலாம். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். மற்றபடி நீங்கள் சுத்தம் இல்லாமல் இருந்தீங்கன்னா சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு இதை நீங்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் க்ளீம் க்ளீம் காமாக்யா க்ளீம் க்ளீம் நமக. ஓம் க்ளீம் க்ளீம் காமாக்யா க்ளீம் க்ளீம் நமக. ஓம் க்ளீம் க்ளீம் காமாக்யா க்ளீம் க்ளீம் நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை தான் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு ஒரு ஏழு நிமிடம் இதை நீங்கள் சொல்லலாம். ஏழு நிமிடத்துக்கு மேலேயும் சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் ஏழு நிமிடம் சொன்னாலே போதும், அதற்குள்ளே சின்ன சின்ன வேண்டுதல்கள் உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். கொஞ்சம் பெரிய பெரிய வேண்டுதல், அதாவது வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இப்போ எக்ஸாம் இன்றைக்கி எழுதிருப்பீங்க, ரிசல்ட் இன்னும் ஒரு மாதம் கழித்து வரும், அது கூட உங்களுக்கு நிறைவேறும், அந்த நேரத்தில் நிறைவேறும். இப்பொழுது இந்த மந்திரத்தை சொல்லும்போது இது பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் இதை நீங்கள் தூங்கி எழுந்து மவுத் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு ஒரு ஏழு நிமிடம் சொல்லலாம். அதே போல் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏழு நிமிடம் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, நீங்கள் தூங்க போகிறீங்க, அப்போ வந்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ விருப்பம் என்னவோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பலனை கொடுக்கும். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. சுத்தமாக இருக்கும்போது மட்டும் சொல்லணும். நான்வெஜ் சாப்பிட்டா குளிச்சுட்டு சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைங்க யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். முழுக்க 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 உங்களுடைய நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் நினைத்தது நிறைவேறும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் சொல்ல போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் நன்றியை சொல்லிட்டு என்னுடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்றத்துக்கு நீங்கள் துணை புரியணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்கள். உங்களுடைய விருப்பம் நிறைவேறிச்சுன்னா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டாம். ஒரு பத்து இல்லைன்னா ஒரு பதினோரு நாள் இல்லை ஒரு இருபது நாள் கேப் விட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு உடனடியாக நடக்கலை அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் மிகவும் எளிமையானது, ஒரே ஒரு வரி மந்திரம் தான். இதை தாராளமாக சொல்லலாம். ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்குள்ளேயே எப்பேற்பட்ட கடினமான பிரார்த்தனையும் நிறைவேறும். கடினமான சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மந்திரம் ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.